இந்த நாட்களிலே தசமபாகத்துக்காக படுகிற பாடுகள் இருக்கிறதே இந்த கிறிஸ்துவ போதகர்களுக்கு, அருமை ஐயா. இவர்கள் வாங்கலாமா வாங்கக்கூடாதா என்பதுதான் இந்த செய்தி. இது கர்த்தருடைய வார்த்தை, தப்ப முடியாது. முதலிலே ஒரு சின்ன ஒரு உவமையை கொடுத்து விட்டு நான் கடந்து போகலாம் என்று எண்ணுகிறேன். ஒரு தசம பாகம் என்றால் என்ன? ஃபர்ஸ்ட் ஸ்டெப், ஃபர்ஸ்ட் கேள்வி. ஒரு தசம பாகம் என்றால் தேவனுடைய சமூகத்திலே முதற் பலனை செலுத்துகிற ஒன்றுக்கு அடையாளம். ஏன் அந்த முதற் பலனை செலுத்த வேண்டும் என்றால், அது ஏன் செலுத்த வேண்டும் என்பதை குறித்து நாம் வேதத்திலே தெளிவாக பார்க்கலாம். ஒரு பங்கை, முதலாவது பங்கை தேவனுக்கு நீ கொடுத்தால் அது நூறு தனியான ஆசீர்வாதத்தை அது கொடுக்கும். இதுதான் தேவனுடைய திட்டம். இதுதான் தசம பாகம். இப்பொழுது எல்லா மனிதர்களும் ஒரு சபைக்கு தசம பாகம் போட வேண்டும் என்று கட்டளை உண்டா அப்படி என்று நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாகவே ஒரு விசுவாசி தசமபாகத்தை போடுவதற்கு கட்டளை உண்டு. ஆனால் அதே நேரத்தில் அதை வாங்குகிற ஒரு ஊழியக்காரன் உண்மையான லேவியனாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த லேவியன் யார் என்பதை குறித்து தான் நான் இப்பொழுது இங்கே காண்பிக்க போகிறேன். அப்படி என்றால் உண்மையான லேவியன் இல்லாமல் வேறு யாரிடத்திலாவது தசமபாகத்தை ஒரு சபை மேய்ப்பனிடத்திலே கொடுக்கலாமா என்று நீங்கள் கேட்கலாம். நீங்கள் கேட்கிற கேள்வி சரிதான். உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக பிரயாசப்படுகிறீர்கள். ஆனால் உங்களுக்கு தொலைநோக்கு பார்வை இல்லை. தேவன் ஒரு சபை என்று அழைக்கப்படுகிற இடத்திலே தசமபாகத்தை கொடு என்று சொன்னார். நாம் என்ன செய்கிறோம்? ஸ்தாபனம் என்ற இடத்திலே தான் தசமபாகத்தை கொடுக்கிறோம். அந்த ஸ்தாபனம் என்று சொல்லப்படுகிற இவர்கள் யார் என்று, ஸ்தாபனம் என்றால் என்ன என்ற தலைப்பில் இருக்கிற செய்தியை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அது உங்களுக்கு புரியும். இவர்களிடத்திலே கொடுக்கிறதுனாலே உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லாமல் போகுமா என்று கேட்டால், நிச்சயமாக உங்களின் நிமித்தமாக அவருக்கு ஆசீர்வாதம் இருக்கும். உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு என்றால் அவர்களும் அதில் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இதை பயன்படுத்துகிறான் பிசாசு. ஒரு போதகனை உருவாக்கி அவன் உலகத்திலே அநேக பணங்களை சம்பாதித்து உண்மையான செய்திக்கு ஒரு பெரிய முக்காடை போட்டு மூடுகிறான். அவன் உண்மையான லேவியனா இல்லையா என்பதை நாம் இந்த செய்தியிலே பார்க்க போகிறோம்.